Hi guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தில் beautiful winter day, another winter day, சரிங்களா? 2 நாளாக பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை இங்கே. நேற்று நைட்டெல்லாம் ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிருச்சு. நிறைய இடத்துல ஃப்ளட்டிங்குங்க, சரிங்களா? ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா it's cloudy and sunny day அப்படின்னு போட்டுருந்துச்சு. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சன்னியாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி நம்ம வண்டி எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டோம், சரிங்களா? பாருங்கள், நம்ம வண்டி அங்கே நிற்குது. இன்றைக்கி இந்த வீடியோவை நம்ம வந்து இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். எங்கன்னா மிடில் ஆஃப் நோவேர். பாருங்கள், யாருமே கிடையாது இங்கே. ஒரு பெரிய ரோடு இருக்குது, லென்த்தி ரோடு, எந்த டிராஃபிக் எதுவுமே இல்லை. எக்ஸப்ட் ஒரு ஏகப்பட்ட மாடுங்க பின்னாடி மேய்ஞ்சிட்டு இருக்குது, பார்த்தீங்களா? நல்லா ஜாலியாக உட்காந்து புல்லு தின்னுட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோவை நம்ம வந்து இங்கே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு தெரியாமல் தான் நான் வீட்டிலேருந்து கிளம்புனேன். சரி, சும்மா ஒரு ரைடு போகலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வரும்போது அப்படியே யோசிச்சுட்டே வந்தேன், எங்கே போகலாம் அப்படின்ட்டு. இங்கே வந்து Kakepuku அப்படின்ட்டு ஒரு மவுண்டைன் ஒன்று இருக்குது. அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஆனால் அங்கே போகிற வழி பார்த்தீங்கன்னா it's another ஒரு பியூட்டிஃபுல் கண்ட்ரி சைடு ரோடு தான் அது. அதில் தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம், சரிங்களா? நம்ம இப்போது இங்கேருந்து கிளம்பலாம். அங்கே தூரத்தில் பார்க்கும்போது அங்கே வந்து இது வானவில் தெரியுது. ஸோ அங்கே வந்து மழை பெய்யும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மழையில் நனையாமல் போகணும். நல்லா பச்சையாக இருக்கு பாருங்க. நல்லா மழை பெய்யுது, குளிருது, வின்டர். அப்படியே இந்த பூமி ஃபுல்லாக அப்படியே பச்சையாக மாறிடும். எங்கே பார்த்தாலும் ஒரே புல். மழை தூரல் அடிக்கு லைட்டாக. ஐயோ, ஆனால் வெயில் அடிக்குது பாருங்க. வெயில் அடிக்குது, மழையும் தூத்துது. பெரிய மழை வந்துடக்கூடாது. பார்ப்போம் என்ன ஆகுதுட்டு. வா, இந்த ரோடு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. It's a beautiful road, செமையாக இருக்குது.
இங்கே பாருங்களேன், இங்கெல்லாம் வந்து மேகம் அப்படியே மறைச்சி இருக்குதா? அந்த மலை மேலே இருக்க அந்த வீட்டில் பாருங்க, அங்கே மட்டும் வெயில் பாருங்க. அதில் அந்த இடத்துல தெரியுதாங்க? அங்கே தூரத்தில் திரும்பவும் வானவில் தெரியுது. அங்கேயும் மழை பெய்யுதா? இந்த சைடில் பார்த்தா வானவில் தெரியுது. ஆனால் எனக்கு திருப்பி உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியலையே, கேமராவில் விழும். பாருங்க. ஊஹூ. இப்போ பாருங்க, ஸ்ட்ரைட்டாக ரெயின்போ அதில் தெரியுதா? ஓகே, இப்போது இதில் வந்து நம்ம ரைட் எடுக்கணும். இந்த ரோடு செம சூப்பராக இருக்குங்க. அங்கே பாருங்க, அங்கே ரெட் கலரில் ஒரு மரம் தெரியுதா? அந்த வீட்டில் நல்ல ரொம்ப என்ன சொல்கிறது, அப்படியே அப்படியே ஒரு அழகாக இருக்குது இந்த ரோடு. சில இடத்துல நல்ல வளைஞ்சு வளைஞ்சு வருது ரோடு, வேகமாக போக முடியல, ஏன்னா ஈரமாக வேறு இருக்குது ரோடெல்லாம். இங்கே பார்த்தீங்களா இந்த லேண்ட்ஸ்கேப் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்க, வாவ், ரோடு அங்கே போகுது, நம்ம போகிற ரோடு. இந்த ரோடு பாருங்கள், அப்படியே மலை மலர்ந்து அப்படியே கீழே இறங்குது ரோடு. இந்த சைடில் அப்படியே ஒரு பள்ளம் மாதிரி இருக்குது, பள்ளத்தாக்கு மாதிரி. இடது பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். பாருங்க, இந்த பண்டில் பண்டிலாக கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புல், ஆடு மாடுங்களுக்கு புல் வெட்டி அதை காய வச்சு அதில் பண்டில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இன்னும் நல்ல வின்டர், இன்னும் மிட் வின்டர்லாம் போட்டோம்னா அந்த புல்லெல்லாம் நிறைய வளராது. ஸோ அப்போ அந்த ஆடு மாடுங்களுக்கு அது தான் கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஊரில் எப்படி இந்த இது வைக்கோல் எடுத்து வீட்டில் வச்சுருக்கோம், அது மாதிரி.
இந்த ரோடு பாருங்க இப்படி இருக்கா, அங்கங்கே இந்த மாதிரி மரங்களாக இருக்குது பாருங்க. எந்த மரத்துலேயுமே வந்து இலை இல்லை பார்த்தீங்களா? இந்த வின்டருக்கு வந்து எல்லா இலையும் கீழே விழுந்துருச்சு. வெறும் மரம் மட்டும் மொட்டை மொட்டையாக நிற்கிது. ஸோ இப்போ நம்ம வந்து இவ்வளோ தூரம் அந்த கண்ட்ரி சைடு ரோடில் வந்துட்டோம்ல, இப்போ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா மோட்டர் வே வந்துடும். ஸோ அந்த மோட்டர் வேல நம்ம கொஞ்சம் நேரம் போக வேண்டியது வரும். அதுக்கப்புறம் வந்து திரும்ப நம்ம அதுலேருந்து இன்னொரு எக்ஸிட் எடுத்து போகணும். எக்ஸிட்னா ஒரு லெஃப்டில் ஒரு ரோடு ஒன்று வரும். அந்த ரோடு எடுத்து நம்ம போனால் அங்கே தான் இருக்குது அந்த கக்கிப்புக்கு மவுண்டன். இந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்களா, இங்கே ஃபுல்லாக சோளம் பயிர் வச்சு எல்லாத்தையும் அறுவடை பண்ணியிருக்காங்க. அதனால் இங்கே வந்து பச்சையாக இல்லை பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ தான் ரீசெண்டாக தான் அதை அறுவடை பண்ணியிருப்பாங்க ஃபுல்லாக. இங்கே மேலே இங்கே ஒரு ஃப்ளாக் இருக்குது பாருங்கள், அந்த ஃப்ளைட் இறங்கிறதுக்கு இங்கே ரன்வே ஒன்று இருக்குது. அதாவது பெரிய இந்த ஃப்ளைட் இல்லை, ஃபார் ஃபார்மிங்க்கு யூஸ் பண்ணுவாங்களா சின்ன ஃப்ளைட், அது இங்கே வந்து இறங்கும். அதுக்கு வந்து அங்கே ரன்வே இருக்குது. அதுக்கு தான் அந்த அந்த டியூப் மாதிரி ஒரு ஃப்ளாக் ஒன்று இருக்கும் ஏர்போர்ட்டில் எல்லாம், இந்த ஃப்ளைட் இறங்குற இடத்துல அது இருக்குது. ஓகே, இந்த இடத்துல தான் மேஜர் இன்டர்செக்ஷன் இருக்கா. இங்கே தான் மோட்டர்வே வருது. நம்ம வந்து இதில் ரைட் எடுக்கணும். இந்த இருக்கு. எஸ், ஓகே, நம்ம வந்து கொஞ்ச நேரம் மோட்டர் வேலை வந்துட்டோம். இப்போ வர்ற இந்த லெஃப்டில் எடுக்கணுங்க. இங்கே தான் இந்த லெஃப்ட்டு எங்கே, யா, இந்த லெஃப்ட் எடுத்து போய் பார்க்கலாம். ஓகே, எனக்கு வந்து அந்த மவுண்டன் தெரியுது. இருங்க, அந்த இருக்கு பாருங்க, அந்த இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தான். ஸோ அங்கே தான் நம்ம போகணும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிடுவோம். இந்த இடம் பார்த்தீங்களா எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க. அப்படியே கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அப்படியே பச்சை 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 கலரில் பச்சையாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு ட்ரெயின் கிராசிங் ஒன்று இருக்குது.
ஓகே, ட்ரெயின் வருதா? லைட் எரியுதா? இல்லை, எரியலை. Okay, let's go. இப்போ உள்ள பார்த்தீங்களா கண்ணுக்குட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நியூசிலாந்து வந்து இது வந்து இது காவிங் சீசன். இது கண்ணுக்குட்டி ஃபுல்லாக இப்போ தான் கண்ணுக்குட்டியெல்லாம் பிறக்கும். அதனால் எல்லா இடத்துலையும் பிறந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டியாக வச்சுருப்பாங்க. அந்த வீட்டில் நிறைய ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு மரத்தில் ஏகப்பட்ட ஆரஞ்சு தொங்குது. நம்ம வீட்டிலேயே மாதிரி, நம்ம வீட்லேயும் எவ்வளோ ஆரஞ்சு இருக்குது, அந்த வீட்லேயும் ஏகப்பட்ட ஆரஞ்சு இருக்குது அந்த மரத்தில். இந்த வீட்லேயும் பாருங்கள், எல்லா ஒரு வீட்லேயும் ஆரஞ்சு பழம் கொத்து கொத்தாக தொங்குது. அந்த வீட்டில் பாருங்கள், மஞ்சள் கலரில் உருண்டை உருண்டையாக தொங்குதா? இங்கே. ஆனால் இப்போ இது ஆரஞ்சாக கூட ஆரஞ்சாக தான் இருக்கணும்லாம் இல்லை, மேபி மேண்ட்ரினாக கூட இருக்கலாம். அப்படி இல்லைன்னா லெமன் இருக்குல்ல, இல்லை அது லெமன் கிடையாது, எதர் ஆரஞ்சு ஆர் மேண்ட்ரின். அந்த முன்னாடி தெரியுதுங்களா ஒரு மலை, அங்கே தான் போகிறோம் நம்ம. இப்போ தெரியுதா நல்லா கிளியரா? அந்த இருக்கு பாருங்க. ஆனால் அதுக்கு வந்து தனியாக ஒரு ரோடு ஒன்று திரும்பி போகும். அந்த ரோடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ விண்ட்ஸ்க்ரீன் உள்ள ஒரு பூச்சி ஒன்று போகுது. அதனால் சரி விண்ட்ஸ்க்ரீன் ஹெல்மெட் வைசர் உள்ள, அதனால் வைசரை தூக்கிட நல்லா சில்லுன்னு காற்றடிக்குது. இந்த லெஃப்ட்டு தான். இருங்க, நான் ஃபஸ்ட்டு வண்டியை நிப்பாட்டணும். ஏன்னா என்னோடய ஹெல்மெட் உள்ள ஒரு பூச்சி இருக்குது. அந்த பூச்சை ஃபஸ்ட்டு நான் விரட்டி அடிக்கணுமே. ஒரு வாரமாக நிப்பாட்டி ஃபஸ்ட்டு அந்த பூச்சியை எடுத்துடலாமா?
ஃபஸ்ட்டு இதை ஆஃப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு அந்த பூச்சியை வெளியே எடுப்போம். சரி, அந்த ஹெல்மெட்டை கழட்டிட்டு பூச்சி இருக்கான்னு பார்த்தா பூச்சை கண்டுபிடிக்க முடியல. ஹெல்மெட்டோட தான் அங்கேயோ இருக்குது. திரும்ப வரும், அப்படியே விண்ட்ஸ்க்ரீனுக்கு வரும். திரும்ப திரும்ப விண்ட்ஸ்க்ரீனே வருது பாருங்க, வயசாரில் வரும். அங்கே வரும்போது பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். அதான் இருக்கு பாருங்க. யா, அதுதான். இங்கே தான் எங்கேயோ கார் பார்க் இருக்குது. இது என்னது இது? இது இல்லை. இங்கே தான். எஸ், இந்த இருக்கு பாருங்க. இருக்கா? இங்கே போட்டு பாருங்க. கக்கிபுக்கு மவுண்டன் ஹிஸ்டாரிக் ரிசர்வ்னு போட்டிருக்கா. இதுதான். அப்படியே அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஓகே, இதில் தான் வந்து நம்ம எல்லோரும் நடந்து போவாங்க. ட்ராக் இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, மலை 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 போகிறதுக்கு. சரிங்க, நம்ம வண்டியை நிப்பாட்டிக்கலாம். Hi.
You want to go out there? It's really slippery.
No, I'm not going there. Just a second. Hi. I'm not going up in there. Just been for bike ride. I already been there. Up.
Doing some work with a digger out there, cleaning all the stuff.
Okay. Yeah.
And because then
Yeah. இப்போ வந்து நம்ம அந்த கக்கிப்புக்கு மவுண்டன் இருக்கு பாருங்க, அங்கே வந்துட்டோம். வண்டி அப்படியே நிப்பாட்டிட்டு அப்படியே நம்ம அங்கே போய் நடந்து பார்க்கலாம். ஏற்கனவே நான் வந்து இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் பசங்களோட. அப்போ காரில் வந்தேன். அப்போ வந்து மேலே ட்ரெக்கிங் போனோம். சூப்பராக இருக்கும் அந்த இடம் மேலே போகிறதுக்கு. இன்றைக்கி அதே இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்கள். இப்போ நம்ம இங்கே வந்த உடனே ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். ஒருத்தர் வந்து பேசினார். அவர் வந்து நீங்கள் மேலே வந்து போகணுன்னா ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது அப்படின்னு சொன்னார். நான் வந்து மேலெல்லாம் போகல, இங்கே தான் வந்திருக்கேன், ஏற்கனவே நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன் அவர்கிட்ட.
இதுதான் இந்த ட்ராக் போகுது பாருங்க அதில். ஸோ மேலே போகும். இது மொத்தம் வந்து 3.2 கிலோமீட்டர்ஸ். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா மேலே போகிறதுக்கு 1 hour and 45 minutes ஆகும் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா அதில் ரொம்ப செங்குத்தாக ஏறும் மேலே, அதில் தான் ஏறி போகணும். இந்த மவுண்டன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு வல்கானிக் ஒரு மவுண்டன் தான் இது. இருங்க வரேன், இந்த ஹெல்மெட் இப்படி வச்சுக்கிறேன், செட்டில் ஆகிக்கும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இது வந்து ஒரு வல்கானிக் மவுண்டன் தான் இது. இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் பிரோங்கியான்னு ஒரு மவுண்டன் இருக்குது. அப்புறம் வந்து இது, அதுக்கப்புறம் இங்கேருந்து டவுப்போ இருக்குது அந்த சைடில். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே பூமி கீழே எல்லாமே வந்து கனெக்டட் ஃபுல்லாமே. ஃபஸ்ட்டு வந்த இந்த மௌரி பீப்புள் இங்கே வந்திருந்தாங்களா நியூசிலாந்து இந்த கண்ட்ரி, இந்த லேண்டை கண்டுபிடிச்சி வந்தப்போ இங்கே இந்த ஏரியாவில் கொஞ்சம் பேர் வந்து செட்டில் ஆனாங்க. அந்த இதில் வந்து இன்ஃபர்மேஷனில் அப்படி தான் போட்டிருக்கு. ஆமாம், போன தடவை நாங்கள் வந்தோம்ல ட்ரெக்கிங்க்கு, கிட்டத்தட்ட மோர் தென் 1.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு வீடியோ ஒன்று எடுத்தோம், அந்த வீடியோ இருக்குது. இப்போ யாராச்சும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் போய் பாருங்கள், சரிங்களா? சரி, இப்போ நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறது, வீடியோ எங்கேயே எண்ட் பண்ணிடலாமா அப்படின்னு பார்க்குறேன். I think video எங்கேயே நம்ம எண்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன், சரிங்களா? அப்போது எஸ், ஆல் டன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரைடு வந்தோம், சூப்பராக இருந்துச்சு. இந்த கண்ட்ரி சைடு ரோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஒரு ரெண்டு இடத்துல கொஞ்சம் லைட்டாக வந்து ட்ரிசில் ஆச்சு, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. ஆனால் பியூட்டிஃபுல்லான ரெயின்போஸ்லாம் தெரிஞ்சுது, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம ரைடு நம்ம இங்கே தான் ஃபினிஷ் பண்ண போகிறோம். And hope you all enjoy this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா give me a thumbs up, and then என்னோடய வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் உங்களை அடுத்த வீடியோவில் இன்னொரு இடத்துல பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.